ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. உண்டு வரை கலைத்த ஓடாத தோல்வளைய நந்தகோபாலை மருமகளை நப்பினார் கந்தகோபனு குழலி கலைத்தருவார் வந்தகு தோலை அடித்தருவார் மாதவி பந்தல் மேல் பல்கால் கூறுழகள் கூறுழகா வந்தால் விரலி உன் மைத்துனர் பேர் பாட செந்தாமரை கைய சீரால் வழி உடுப்ப வந்து தருவார் மகிழ்ந்தேலோரப்பாவார். வத்தகத்தை போலே பலம் உடையவராய் போரில் புறப்படுகிட்டு ஓட வேண்டாதபடியான தோள் வலிமை உடையவரான ஸ்ரீ நந்தகோபருடைய மருமகளே நப்பினாய் பிராட்டியே, நறுமணம் மிகுந்த கூந்தலை உடையவளே வாயிலை திற. கோழிகள் எல்லா பக்கங்களிலும் வந்து கூவுவதை பார். குறுக்கத்தி கொடிகளான பந்தல் மேல் இருக்கும் குயில் கூட்டங்கள் மீண்டும் மீண்டும் கூவுவதை பார். பார். பந்தை பிரித்திருக்கும் விரல்களை உடையவளே, உன் நாதனான கண்ணஞ்சம்பெருமானுடைய திருநாமங்கள் நாங்கள் பாடும்படியாக உன்னுடைய அழகு பொருந்திய வளையல்கள் ஒலிக்கும்படி வந்து உன்னுடைய செந்தாமரை கையில கதவை திற. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.